நீங்க கியாவ் கியாவ்னு கத்துனாலும் உங்களால வர முடியாதுங்கோ. ஏலா பூனை, நீ என்ன செஞ்சாலும் சரி, நாங்க யாரும் இந்த குவாட்டை விட்டு தாண்டி வர மாட்டோம்.
எட்டு பத்து.
எம்மாடி. என்னங்க போண்டா வாங்க போனவிய இப்படி பாக்கிமான் மாதிரி படுத்து கிடக்கலங்க, எழுப்புங்க.
We are very சாரிமா. எல்லாத்துலயும் கவனமா இருந்த நீங்க எப்படிமா இந்த விஷயத்துல தவற விட்டிய?
யாய், நாம எல்லாரும் இங்க இருக்கோம், அந்த மனுஷன் எங்க போனாவளோ தெரியல. ஹலோ, என்னங்க, நாங்க எல்லாரும் ஆலமரத்துக்கு அடியில இருக்கோம், நீங்க எங்க இருக்கீங்க?
நானா? ஆ, புளிக்கு அடியில இருக்கேன்.
என்னது, புளிக்கு அடியில இருக்கீங்களா? ஆ
யாய் யாய், அந்த புளி இல்ல, புளிய மரம், புளிய மரத்துக்கு அடியில இருக்கேன்னு சொன்னேன்.
ஆ சரி சரி, நீங்க எங்கேயோ இருங்க. ஆனா என்ன ஆனாலும் எக்காரணத்து கொண்டும் இங்க மட்டும் வந்துடாதீங்க, சரியா?
<laughs> என்ன டீ சொன்னா உடனே வரணுமா?
ஹலோ, வராதியன்னு சொன்னேன், வந்தியனா குச்ச வச்சு விரட்டி விட்டுருவோம் பாத்துக்கங்க.
<laughs> என்னது, வர்றப்ப குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வரணுமா?
யோ, குச்சி முட்டாய் இல்லையா, குச்ச வச்சு விரட்டி விட்டுருவேன்.
<laughs> குச்சி மிட்டாயெல்லாம் இந்த கிராமத்துல கிடைக்காதேம்மா.
ஏ அம்மா, இந்த மனுஷன் காது செவிடால போனா நாட்டுக்கு.
சரி சரி, போன வையி, இங்க ஒரே சத்தமா இருக்கு, நான் உடனே கிளம்பி வாரேன்.
ஹலோ ஹலோ, வந்துடாதீங்க வந்துடாதீங்க. ஏ யமா யமா, அப்பா என்னம்மா சொன்னாவ? உங்க அப்பா வராதியன்னு சொன்னா
எட்டு பத்து, இதோ வந்துட்டேன்.
காமெடி பண்ணிட்டு இருக்காவ. இன்னைக்கு என்ன ஆவ பாவுதோ. சுட சுட போண்டா வாங்குறீங்களோ? போண்டா போண்டா, சூடான போண்டா, சுவையான போண்டா, வாங்க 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 வாங்க.
<laughs> என்ன போண்டாக்காரன்னு?
ம் சொல்லுப்பா, என்ன வேணும்?
அண்ணே, ஒரு பத்தரை போண்டா பார்சல் பண்ணி கொடுங்க அண்ணே.
யாது பத்தரை போண்டாவா? எலா ஒன்னு பத்து போண்டா வாங்கு, இல்லைன்னா பதினோரு போண்டா வாங்கு. அது என்னலா பத்தரை போண்டா?
அண்ணே, என் பொஞ்சாதி பேரு பத்தரை காளி.
அதுக்கு
உங்களுக்கு புரியல? பத்தரை காலிக்கு பத்தரை மணிக்கு பத்தரை போண்டா வாங்கி தர போறேன். என்ன ரைமிங்கா இருக்குல்ல?
ஏ அம்மா, சரியான கிறுக்கு பயலா இருப்பானோ? சரி, இவன் கேக்குறத கட்டி கொடுப்போம். எலா இங்கே இருலா, நான் போண்டாவை கட்டி கொடுக்க.
ஆ கொடுங்க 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 கொடுங்க.
பாவம் என்ற புருஷன் போண்டா போண்டான்னு இப்படி கும்பு பாண்டா மாதிரி படுத்து கிடக்காவ.
சரி விடுங்கம்மா, எல்லாமே நன்மைக்கே. யாரு போன் அடித்தாவ? ஹலோ ஹலோ ஐயா, நான் தான் செல வியாபாரி பேசுறேனுங்க. செல வியாபாரியா? சொல்லுங்க, என்ன விஷயம்? ஐயா, இன்னைக்கு முழு பௌர்ணமி. அந்த பௌர்ணமி நிலா வெளிச்சத்துல அந்த பூனை தலையோட சக்தி மிக பயங்கரமா இருக்கும். அதுக்கு இன்னைக்கு ராத்திரி நிச்சயமா அந்த சக்தி வாய்ந்த பூனை தலையை வச்சு பேச்சு தாயி உங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அழிச்சிருவா. வாட்? ஆமாயா, இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. அந்த பேச்சு தாயி உங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அழிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால சீக்கிரமா அந்த பேச்சு தாயியை கண்டுபிடிச்சிருங்க. நான் போன வைக்கேன்.
ஐயா போலீஸ் தம்பி, என்னையா ஆச்சு?
இன்னைக்கு பௌர்ணமிங்கிறதுனால அந்த பேச்சு தாயி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவளா இருப்பாளாம். ம், இப்ப யாரு போன் அடிக்காவ? ஹலோ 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 சார், நான் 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 தான் கேமரா செக்யூரிட்டி சூப்பர்வைசர் பேசுறேன். ஆ சொல்லுடே. ஹலோ சார், அந்த பங்களாக்குள்ள யாரோ ஒரு புது ஆளு உள்ள போறாவ. வாட்? ஆமா சார், அந்த பங்களாக்குள்ள யாரோ புதுசா ஒரு ஆளு உள்ள போயிருக்காவ. அது யாருன்னு நீங்களே போய் செக் பண்ணிக்கோங்க. ம், ஓகே, உடனடியா போய் அது யாருன்னு பாக்குறேன்.
ஐயா போலீஸ் தம்பி, என்னையா ஆச்சு?
அம்மா, அந்த பங்களாக்குள்ள யாரோ புதுசா ஆளு போயிருக்காவமா, அது யாருன்னு பாப்போம் வாங்க.
ம், ஒரு வேளை பேச்சு தாயா இருக்குமோ?
ம்.
ஹலோ ஏட்டையா, நான் தான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். ஆ ஐயா சொல்லுங்க ஐயா. ஏட்டையா, அந்த சைனா பீஸ் மொட்டை மண்டை பத்திரமா ஸ்டேஷன்ல தானே இருக்கான்? ஆ ஆ ஆமாங்க ஐயா, இங்க தான் இருக்கான். இங்க உட்காந்து தூங்கிட்டு கிடக்கான் ஐயா. பல நாளா விடிய விடிய மந்திரம் போட்டிருப்பான் நாட்டுக்கு, இன்னைக்கு தான் சவுடார படுத்து தூங்கிட்டு கிடக்கான். பிறந்த குழந்தை கூட இவனை மாதிரி தூங்காதுன்னா பாத்துக்கோங்களா. அம்மா ஐயா, நீங்க ஏன் இவனை கேக்கிய? அம்மா இப்ப நீங்க எங்க இருக்கீங்க? ஏட்டையா, நான் ஒரு முக்கியமான விஷயமா அந்த பங்களாக்கு போயிட்டு இருக்கேன். I will call you later and report all the information. Bye. ஆ ஆட்டுங்க ஐயா. ம், அந்த சைனா மண்டை போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கான். ம், அப்படின்னா அந்த பங்களாக்குள்ள போனது யாரா இருக்கும்? சீக்கிரம் எல்லாரும் வாங்க, அந்த பங்களாக்குள்ள யாரு போயிருக்கான்னு தெரியல. வாங்க வாங்க, அது யாருன்னு கண்டுபிடிச்சாகணும். Come on come on, let's go. Come on come on, சீக்கிரமா கேட்டை திறந்து உள்ள வாங்க.
ஏ அம்மா, இந்த சூறாவளி காத்து திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு?
அம்மா, காத்து ரொம்ப பயங்கரமா அடிக்குதுமா.
அம்மா, பேய் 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 பேய்.
பேயா? எங்க எங்க எங்க?
ஐயா போலீஸ் தம்பி, மேல பாருங்க ஐயா, மூணு பேய் அந்தரத்துல பறந்துட்டு இருக்குது.
ஏமா, எங்கம்மா பேய் இருக்குது? ம், ஆமாமா, எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியல.
அம்மாடி, அப்படின்னு அந்த பேய் என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதா?
ஏமா ஏய், நல்லா கண்ணை கசக்கிட்டு பாருங்க, பிறகு உங்களுக்கு புரியும்.
எம்மாடி, இதுவா அது?
காத்துல பறக்கிற மூணு வெள்ளை துணிய பார்த்துட்டு பேயின்னு பயந்துட்டு இருக்கீங்களா? ஏமா, நீங்க பயந்ததும் இல்லாம ஏமா எங்களையும் சேர்த்து பயமுறுத்துறீங்க? சரி சரி, எல்லாரும் உள்ள வாங்க, கேட்ட திறந்துட்டு உள்ள போவோம்.
எம்மாடி,
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் காட்டா.
ஏ ஆத்தே, என்ன பேயெல்லாம் என்ன பார்த்து அம்மான்னு சொல்லுது?
ஏமா, என்னமாச்சு உங்களுக்கு? என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க?
ஏமா, என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் இல்லட்டி, இந்த பங்களாக்கு வந்ததுல இருந்து எல்லாமே விசித்திர விசித்திரமா தெரியுது போ. ஏமா, எதுக்கும் பயப்படாதீங்கம்மா, வாங்க உள்ள போவோம். அது சரி, வா வா உள்ள போவோம். Come on come on, let's go.
இவனா?
Three two one. நான் அசலு పొగేసా, నీ కుండకు వచ్చేసా, నీ రకకు రంగం సిద్ధం చేసా. ఎదకు పుట్టిందో పుట్టింది, ఏనో నువ్వంటే ముచ్చట పట్టింది, పడతాని నీ పిచ్చి అట్టింది, నీ పేరం పట్టింది, వాయోరో వాణి కొట్టింది, గోరంట పెట్టింది.
ஓவா, யாய் என்னடி இவன் ஏதோ அத்திந்தி பித்திந்தின்னு கிந்தியில பாடிட்டு இருக்கான்.
சார் சார், அந்த பங்களாக்குள்ள ஒரு புதுசா ஒரு ஆள் நுழைஞ்சிருக்கான், அது யாருன்னு செக் பண்ணுங்க. ஏன்டா தேங்காய் சரட்டை, அப்ப நீ தான் இந்த பங்களாக்குள்ள வந்தியா?
యబ్బా పోలీస్ కార్ వాப்பா, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பண்ணுவோம்.
ஏன்டா விளக்கண்ண மண்டையா, நீ ரீல்ஸ் போடுறதுக்கு உனக்கு இந்த பங்களா தான் கிடைச்சதா? முதல்ல இந்த தேங்காய் சரட்டைய ஜெயில அடைச்சு போடணும், இவன் தொல்லை தாங்க முடியல. என்ன எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கிய? நாம வந்ததே வேஸ்ட், எல்லாரும் காருக்கு போங்க. Hello inspector speaking. Hello sir, நான் தான் கேமரா சூப்பர்வைசர் பேசுறேன். என்ன சார், அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஏய் கேமரா கண்ட்ரோல் சூப்பர்வைசர், ஒரு சின்ன பையன் பங்களாக்குள்ள போனதெல்லாம் நீ என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கியா? எது சின்ன பையனா? ஏய் சூப்பர்வைசர், விட்டா ஆடு பங்களாக்குள்ள போச்சு, மாடு பங்களாக்குள்ள போச்சு, கோழி பங்களா போல போச்சுன்னு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி என்ன போக சொல்லிட்டு இருப்பியா? சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க? அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஒரு வயசான ஆளு தான் அந்த பங்களாக்குள்ள போயிருக்காங்க. வாட், வயசான ஆளா? ஆமா சார், ஒழுங்கா அந்த பங்களாவை ஃபுல்லா செக் பண்ணி பாருங்க. You will definitely catch him. I cut the call. Bye. Hello hello hello. Ah shit, யாருமே இங்க இல்ல, பிறகு யார சொல்லிட்டு இருக்கான்? என்னது செருப்பா? இந்த செருப்பு இங்க இருக்குதுன்னா அப்படின்னா கண்டிப்பா அந்த பங்களாக்குள்ள யாரோ இருக்காவ. கமான் கமான், எல்லாரும் உள்ள வாங்க. இந்த பங்களாக்குள்ள யாரோ உள்ள போயிருக்காவ. அந்த வாசல்ல செருப்பு இருக்கு பாருங்க, கண்டிப்பா யாரோ இந்த பங்களாக்குள்ள போயிருக்காவ. கமான் கமான், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
ஆ இந்த வாரம் தம்பி. ஏம்மா, இவியலை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேம்மா. இவியலை எங்க பார்த்தேன்?
ஹாய் டாடி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வா தாயி, உள்ள போ உள்ள போ.
டாடா பாய்.
யாய், இவ்விய தாமடி அந்த பேச்சு தாயியோட அப்பா.
மகளே பேச்சு தாயி.
அப்பா.